أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. وأعوذ بالله من الشيطان الرجيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. وقال إن الدين عند الله الإسلام. وقال نبينا صلى الله عليه وسلم من عمل عملا ليس عليه أمرنا فهو رد. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பறை கிருபையினால் நாம் சார்ந்திருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தில் சிறப்பாக சொல்லப்பட்ட ஒரு நாளில் இந்த பூமியினுடைய மேற்பரப்பில் அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான இடம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்ட இடத்தில் அல்லாஹுவை வணங்கி வழிபட்டு அவனது மார்க்கம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை தெரிந்து தெளிவு பெற்று அதை உள்வாங்கி அதற்கு ஏற்றாற்போல் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வதோடு அந்த விஷயங்களை பிற மக்களுக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற ஒரு உயரிய நன்னோக்கோடு நாம் எல்லாம் இங்கு குழுமிருக்கின்றோம். இந்த நல்ல தருணத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்தை நேர்வழிப்படுத்துவதற்காக எந்த திருமறை குரானை இறக்கி அருளினானோ அந்த திருமறை குரானுக்கு விளக்க உரையாக அமைந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிகள் ஆகியவற்றிலிருந்து ஒரு சில விஷயங்களை உங்களுடைய மேலான கவனத்திற்கு தரலாம் என்று நான் கருதுகிறேன். அன்பிற்குரித்தானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித சமுதாயத்தை படைத்து இந்த மனித சமுதாயம் இந்த உலகத்தில் வாழ்வாங்கு வாழ்வதற்காக என்னென்ன விஷயங்கள் தேவையோ அவற்றை அனைத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கியிருக்கிறான்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஏராளமான நியமத்துகளை வழங்கியிருக்கிறான். படைத்து அப்படி விடல, படைத்தவன் அவன் ரப்புங்கிற காரணத்தினால் படைத்து இந்த மக்களுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நமக்கு முழுமையாக வழங்கியிருக்கிறான். மனிதர்களை படைத்த ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து கொள்ளலாம் என்ற நிலையை ஏற்படுத்தாமல் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு வாழ்க்கை நெறியும் நமக்கு சேர்த்தே தருகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்து இந்த பூமிக்கு அனுப்பி முன்பாக ஃபைம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிய ஹுதாயா ஃபலா யதில்லு வலா யஷ்கா, நீங்கள் பூமிக்கு செல்லுங்கள், என்னுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு வரும். அந்த வழிகாட்டுதலை யார் பின்பற்றுகிறாரோ அவர் ஒருபோதும் வழிகெட்டும் போக மாட்டார், துர்பாக்கியசாலியாகவும் ஆக மாட்டார் என்ற ஒரு வாக்குறுதியை எடுத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பூமிக்கு இறக்கி வைத்தான். அதற்கு பிறகு வந்த ஏனைய நபிமார்கள், ரசூல்மார்கள், தீர்க்கதரிசிகள் அவரவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய வழிகாட்டுதல்களை தன் மூலமாக வழங்கிக் கொண்டே இருந்தான். அந்த வழிகாட்டுதலுடைய பெயர் தான் இஸ்லாம் என்ற ஒரு மார்க்கம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்காக வேண்டி தேர்வு செய்த அந்த வாழ்க்கை நெறி என்பது இஸ்லாம் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை முழுமையாக நம்மிடம் ஒப்படைத்து விட்டுத்தான் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்றிருக்கார் என்பதை நாம் உறுதியாக நம்பியாக வேண்டும். அவன் தான் உண்மையான மூமினாகவும் இருக்க முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த இஸ்லாமிய வாழ்க்கை நெறியை சொல்லும் போது தன்னுடைய அருளாக நியமத்தாக சொல்லுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதருக்கு எண்ணற்ற எண்ணிலடங்கா நியமத்துகளை வழங்கியிருக்கிறான்.
வயின் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா இன்னல் இன்சான லதலூமுன் கஃபார். நீங்கள் அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை, அருட்கொடைகளை எண்ண முற்பட்டால் உங்களால் எண்ணி முடிக்க முடியாது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். திருமறை குர்ஆன் நாம் திறந்து பார்த்தோமேயானால் அல்லாஹ் மனிதர்களுக்கு வழங்கிய பல்வேறு நிஅமத்துகளை சொல்லி காட்டுகிறான். எல்லா நிஅமத்துகளும் சொல்லி காட்டவில்லை, ஒரு சில நிஅமத்துகளை சொல்லி காட்டுகிறான். அந்த ஒரு சில நிஅமத்துகளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இஸ்லாமிய மார்க்கத்தையும் சொல்லி காட்டுகிறான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வருடத்தில் ஹஜ் செய்தார்களோ அந்த ஹஜ்ஜின் போது யௌமுன் நஹர் சொல்லப்படக்கூடிய 10வது நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை இறக்கி வைக்கிறான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினம் நான் உங்களுக்கு உங்களுடைய மார்க்கத்தை தீனை முழுமைப்படுத்தி கொடுத்து விட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய நிஅமத், இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்னுடைய அருள், என்னுடைய நிஅமத், இந்த நிஅமத்தை உங்களுக்கு நான் நிறைவுபடுத்தி கொடுத்து விட்டேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டு அந்த நிஅமத்தை நான் பொருந்தியும் கொண்டேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தானவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே முழுமை பற்றி விட்டது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகிறான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதனை இஸ்லாம் என்று நமக்கு அறிமுகப்படுத்தினார்களோ, சஹாபாக்கள் எதனை இஸ்லாம் என்று ஏற்றுக்கொண்டார்களோ அதுதான் இஸ்லாமே தவிர அதற்கு பிறகு இஸ்லாம் என்ற பெயரில், மார்க்கம் என்ற பெயரில், நன்மைகள் என்ற பெயரில் அதில் கூட்டவோ குறைக்கவோ யாருக்கும் அதிகாரம் இல்லை என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத். யார் நாம் ஏவாத ஒரு செயலை அமலை செய்கிறாரோ அது அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது, அது மறுக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்லாத புதிய விஷயங்களை எவர் ஏற்படுத்துகிறாரோ அது ஒருபோதும் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படாது, மறுக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக சுட்டி காட்டுகிறார்கள். அது மட்டுமா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு எச்சரிக்கை விடுக்கிறார்கள். வையாக்கும் முஹதஸாத்தில் உமூர் ஃபைன்ன குல்ல முஹதஸத்தின் பிதஆ வ குல்ல பிதஅத்தின் தலாலா வ குல்ல தலாலத்தின் ஃபின்னார். மார்க்கத்தில் புதிது புதிதாக உருவாக்குவதை விட்டு நான் உங்களை எச்சரிக்கை செய்கிறேன். ஏன் தெரியுமா? மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாக்கப்படுவது என்பது அது பிதஅத். ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடு. அந்த வழிகேட்டினுடைய இறுதி முடிவு நரகம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகிறார்கள். ஏன் இந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கம் என்ற பெயரில், நன்மைகள் என்ற பெயரில் மார்க்கத்தில் ஏற்படுத்துவதை ஏன் இந்த அளவுக்கு கடினமாக எச்சரிக்கிறார் தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், நான் உங்களுக்கு உங்களுடைய மார்க்கத்தை நிறைவுபடுத்தி கொடுத்து விட்டேன் என்று. இல்லை, மார்க்கம் நிறைவு பெறவில்லை, மார்க்கத்தில் இன்னும் இந்தந்த விஷயங்கள் இருக்கின்றன ஒருவன் சொல்வானேயானால் அல்லாஹ்வின் மீது அவன் என்ன செய்யறான்? குற்றம் சுமத்துகிறான். அல்லாஹ்வுக்கு மார்க்கம் சொல்லித் தரவில்லை என்று சொல்லுகிறான். அதான அர்த்தம். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு மோசமான செயல். அல்லாஹ்வுக்கு மார்க்கத்தை பற்றி தெரியாது, அல்லாஹ் மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டார் என்பது சொல்வது அது உண்மை அல்ல என்று சொல்லக்கூடிய நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோமா இல்லையா? எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுகிறார்கள், இப்படிப்பட்ட ஒரு நிலை வறுமையானால் அவருடைய இறுதி முடிவு நரகம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒரு மனிதன் மார்க்கம் என்ற பெயரில் ஒரு விஷயத்தை புதிதாக உருவாக்கிறான் என்றால் அது அல்லாஹ்வையும் சாடுகிறான், அந்த மார்க்கத்தை போதித்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாடுகிறான். என்ன அர்த்தம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி அல்லாஹ் குர்ஆன் என்ன சொல்லி காட்டுறான்? யா அய்யுஹர் ரசூல் பல்லிக் மா உன்சில இலைக் ஃபைல்லம் தஃஅல் ஃபமா பல்லக்த ரிசாலதஹ வல்லாஹு யஅசிமுக மினன் நாஸ். ரசூலே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல இரண்டு யா அய்யுஹர் ரசூல்னு அழைப்பதும் உண்டு, யா அய்யுஹன் நபின்னு சொல்றதும் உண்டு. இந்த இடத்தில் யா அய்யுஹர் ரசூல் பல்லிக் மா உன்சில இலைக், ரசூலே உங்களுக்கு நாம் எதனை இறக்கி வைத்தோமோ அதனை நீங்கள் மக்களுக்கு சேர்த்து விடுங்கள், கன்வே பண்ணிடுங்க. ஃபைல்லம் தஃஅல் ஃபமா பல்லக்த ரிசாலதா, நீங்கள் அந்த தூது செய்தியை மக்களுக்கு எடுத்து சொல்லாமல் இருந்தால் உங்களுடைய தூதுப்பணி நீங்கள் முழுமையாக நிறைவேற்றவில்லை என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கம் என்ற விஷயத்தை நமக்கு தெளிவாக சொன்ன பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவாக சொல்ல வேண்டும் என்ற கட்டளையை பிறப்பித்த பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதை மக்களுக்கு முழுமையாக எடுத்து வைத்து விட்டார்கள். இதற்கு சான்று யாரு? சஹாபா பெருமக்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த ஹஜ்ஜின் போது ஒரு நீண்ட நெடிய உரை நிகழ்த்துகிறார்கள். ஹஜ்ஜத்துல் வதான்னு சொல்லப்படக்கூடிய விடை பெறக்கூடிய அந்த ஹஜ்ஜின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக மக்கள் சொல்கிறார்கள், யா அய்யுஹன்னாஸ் இஸ்மஉ லஅல்லி லா அல்காக்கும் பஅத ஆமிக்கும் ஹாதா. மனிதர்களே, நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கவனமாக கேளுங்கள், ஏனென்றால் இதற்கு பிறகு அடுத்த ஆண்டு இந்த இடத்தில் நான் நிற்பேனா என்பது எனக்கு தெரியாது, இது தன்னுடைய கடைசி உரையாக கூட இருக்கும். எனவே நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெளிவாக கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்திற்கு தேவைப்படக்கூடிய அதிமுக்கியமான விஷயங்களை பட்டியல் போட்டுக்கொண்டே வருகிறார்கள். அந்த கட்டத்து ஒரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், இன்னல்லாஹ சாயிலுக்கும் அன்னி ஃபமாதா அன்தும் காயிலூன். அல்லாஹ் மறுமை நாளில் உங்களை விசாரிப்பான். யாரை பற்றி? என்னை பற்றி விசாரிப்பான். என்ன விசாரணை? அல்லாஹ்வுடைய தூதை நான் உங்களுக்கு முழுமையாக நான் எத்தி வைத்து விட்டேனா, சேர்ப்பித்து விட்டேனா என்று அல்லாஹ் என்னை பற்றி உங்களிடம் விசாரிப்பான். அல்லாஹ் குர்ஆன் சொல்றானா இல்லையா? வலனஸ்அலன்னல்லதீன உர்சில இலைஹிம் வலனஸ்அலன்னல் முர்சலீன். எந்த ரசூல் எந்த சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்டாரோ அவரையும் அல்லாஹ் தஆலா விசாரிப்பான். எந்த சமுதாயம் ரசூல் அனுப்பப்பட்டதோ அந்த சமுதாயத்தையும் விசாரிப்பான், ரசூலையும் விசாரிப்பான். ரசூல் எந்த சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்டாரோ அந்த சமுதாயத்தையும் விசாரிப்பான். அந்த அடிப்படையில் சஹீஹுல் புகாரி நீங்க பாத்தீங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், மறுமை நாளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் முதல் ரசூல், இந்த பூமிக்கு அனுப்பப்பட்ட முதல் ரசூல் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விசாரிக்கும் போது அந்த மக்கள் என்ன சொல்லுவாங்க? இந்த நூஹ் என்ற நபி எங்களுக்கு உன்னுடைய தூதை சொல்லவில்லை என்று மறுத்துடுவாங்க. அல்லாஹ் ரெண்டு பேரையும் விசாரிப்பான், ரசூலையும் விசாரிப்பான், ரசூலுடைய உம்மத்தையும் விசாரிப்பான். அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களை பார்த்து கேட்கிறார்கள், மறுமை நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை பற்றி உங்களுடைய விசாரிப்பான், அப்படி விசாரிக்கும் போது உங்களுடைய பதில் எதுவாக இருக்கும் என்பதை எனக்கு சொல்லுங்கள் சொன்ன போது சஹாபா பெருமக்கள் சொல்கிறார்கள், நீங்கள் எந்த தூதை அல்லாஹ்விடமிருந்து பெற்றீர்களோ அதை முழுமையாக எங்களுக்கு எத்தி வைத்து விட்டோம் என்று நாம் மறுமையில் சாட்சி பகர்வோம் என்று சொன்ன போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஆட்காட்டி விரலை வானத்தை நோக்கி உயர்த்தி, அல்லாஹும்ம ஃபஷ்ஹத், அல்லாஹும்ம ஃபஷ்ஹத், அல்லாஹும்ம ஃபஷ்ஹத், யா அல்லாஹ், நீ எனக்கு வழங்கிய அந்த மார்க்கத்தை இந்த மக்களுக்கு நான் முழுமையாக எடுத்து வைத்தேன் என்பதை இந்த சஹாபா பெருமக்களை சாட்சியாக சொல்கிறார்கள். அதற்கு நீ சாட்சியாக இரு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை சாட்சியப்படுத்தி விட்டுத்தான் இந்த உலகத்தை விட்டு சென்றார்கள். அது மட்டுமா, அந்த சஹாபாக்களை பார்த்து சொன்னது என்ன? ஃபல் யுபல்லிகு ஷாஹிது மின்குமுல் காயிப். இங்கு வருகை தந்து இருக்கக்கூடியவர்கள் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை வருகை தராத அந்த மக்களுக்கு இங்கு எடுத்து வைத்து விடுங்கள். ருப்ப முபல்லிகின் அவ்வா பின் சாமி, கேட்கக்கூடிய எத்தனையோ நபர்கள் சொல்லக்கூடிய விட விஷயத்தை அதிகமாக விளங்கக்கூடிய நிலைமை இருக்கலாம் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டுத்தான் இந்த உலகத்திற்கு சென்றார்கள். அன்பிற்குரித்தானவர்களே, நாம் வரலாற்றை திருப்பி பார்க்கும் பொழுது ஒரு நபிக்கு பிறகு இன்னொரு நபி வந்த வரலாறை பார்க்கிறோம். அப்படித்தானே? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பிறகு மற்ற மற்ற நபிமார்கள் ஒன்றன் பின் ஒன்றன் வந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஈசா வந்தாங்களா இல்லையா? வந்தாங்க. எதுக்கு வந்தாங்க?
ஒரு நபிக்கு பிறகு இன்னொரு நபி வருவதற்கான காரணம் என்ன தெரியுமா? ஒரு நபி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை, அல்லாஹ்வுடைய ஷரீஅத்தை அந்த மக்களுக்கு போதிக்கும் போது அந்த நபிக்கு பிறகு என்ன நடக்கும்? அந்த மார்க்கத்தில் சில மாற்றங்களை மக்கள் கொண்டு வந்து விடுவார்கள். மாற்றப்பட்ட விஷயங்களை சரி செய்வதற்காகத்தான் அடுத்த நபி வருவார். இது மார்க்கத்தில் இல்ல என்று சொல்வதற்காக அந்த நபி வருவார். எனவே ஒரு நபியுடைய உம்மத் நபியுடைய போதனைக்கு மாற்றமாக சில மாற்றங்கள் கூடுதல் குறைவு ஏற்படுத்தும் போது அதை சரி செய்வதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நபிக்கு பிறகு, ஒரு ரசூலுக்கு பிறகு இன்னொரு ரசூலை அனுப்பி கொண்டிருந்தான். ஆனால் நம்முடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு எந்த ரசூலும் இல்லை, எந்த நபியும் இல்லை. அப்படியான என்ன, யாருடைய பொறுப்பு இந்த மார்க்கத்தை சரி செய்வது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கம் இதுதான் என்று மக்கள் மத்தியிலே கொண்டு செலுத்தக்கூடிய பொறுப்பு யாருமே தெரியுமா? ரசூலுக்கு பிறகு ரசூல் இல்லை என்ற காரணத்தினால் அந்த பொறுப்பு நம்முடைய தோள்களில் சுமத்தப்பட்டிருப்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எந்த மார்க்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் நமக்கு முழுமைப்படுத்தி சென்றார்களோ அந்த மார்க்கத்தை கொண்டு செலுத்தக்கூடிய பொறுப்பு ரசூலுக்கு பிறகு நபி வராத காரணத்தினால் நம் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள், பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என் மூலமாக உங்களுக்கு ஒரு தகவல் தெரிந்தாலும் அதை மற்ற மக்களுக்கு எடுத்து சொல்லி விடுங்கள். ஏன் தெரியுமா? ஒரு விஷயம் சொல்லாமல் போனால் காலப்போக்கில் இல்லை என்றே ஆயிடும். இன்னைக்கு நிலைமை என்ன? உண்மையான குர்ஆனையும் சுன்னாவையும் மக்களுக்கு மத்தியிலே கொண்டு செல்லும் போது என்ன சொல்றாங்க? இது என்ன புதுசு புதுசா சொல்றீங்கன்னு ஒரு கேள்வி வரும். வருமா வராதா? குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து விஷயங்களை மக்களுக்கு சொல்லும் போது மக்கள் என்ன நினைக்கிறாங்க? இதுக்கு முன்னால் இந்த மாதிரி யாருமே சொல்லவில்லையே, இது நமக்கு புதிதாக வல்லவா இருக்குன்னு. ஆக்சுவல் சொல்லக்கூடியது பழசு. குர்ஆனிலும் ஹதீஸிலும் உள்ள விஷயங்கள் சொல்லும் போது மக்கள் ஏன் இப்படி ரியாக்ட் பண்றாங்க? காரணம் என்ன தெரியுமா? அந்த மக்களுக்கு சரியான இஸ்லாம் சென்றடையவில்லை என்பது தானே. எனவே அன்பிற்குரித்தானவர்களே, ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். உலகத்தில் வாழ்ந்தோம் மரித்தோம் என்ற நிலை இருக்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்லும் போது எந்த பொறுப்பை நம்முடைய தோள்களில் சுமத்தி விட்டு சென்றார்களோ அந்த பொறுப்பு என்ன என்பதை நாம் தெரிந்தாக வேண்டும். இல்லையேல் மறுமையில் அல்லாஹுக்கு முன்னால் விசாரிக்கப்படும், மறந்து விடாதீர்கள். அந்த பொறுப்பு நம்முடைய பொறுப்பு, ஒவ்வொரு முஸ்லிம் ஒவ்வொரு மூமினுடைய பொறுப்பு. What is real Islam? உண்மையான இஸ்லாம் என்ன? இஸ்லாத்துடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன? வணக்க வழிபாடுகள் என்ன? இஸ்லாமிய மாண்புகள் என்ன? இஸ்லாமிய கலாச்சாரம் என்ன என்பதை எல்லாம் ஒவ்வொரு முஸ்லீம் தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். ஒரு முஸ்லீம் இந்த உலகத்தில் வாழும் அவருடைய ஆம்பிஷன் என்ன அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். ஒவ்வொரு உரையின் போதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று வசனங்களை ஓதுவார்கள் அல்லவா? அந்த ஒரு வசனத்தில் என்ன இருக்கு? யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். மூமின்களே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறையில் அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் மூமின்கள் அல்லாமல் இறந்து விட வேண்டாம், மௌத்தாகிடாதீங்க.
வாழும் போதும் முஸ்லிமாக வாழணும், மரணிக்கும் போதும் முஸ்லிமாக மரணிக்கணும். இதுதான் ஒரு மூமினுடைய, ஒரு முஸ்லிமுடைய டார்கெட். இதுதான் அவருடைய இலக்காக இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறார் இல்லவா, மன் கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா. எவருடைய இறுதி பேச்சு, இறுதி சொல் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இருக்குமோ அவன் சொர்க்கத்தில் நுழைவான் இருக்கா இல்லையா? கடைசி வாழும் போதும் முஸ்லிமாக வாழ வேண்டும், மரணிக்கும் போதும் முஸ்லிமாக மரணிக்க வேண்டும். நான் முஸ்லிமாக வாழ மாட்டேன் போதாது, மரணிக்கக்கூடிய நிலையில் முஸ்லிமாக மரணிக்க வேண்டும் என்று நாம் முயற்சி செய்ய வேண்டும், துவா செய்ய வேண்டும். நிலைமைகள் மாறலாம், நிலைமைகள் மாறலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன் ஒரு துவாவை கற்றுக் கொடுக்கிறான் பாருங்க. ரப்பனா லா துஸிகு குலூபனா பஅத இஸ் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா. யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளத்திற்கு நீ நேரான ஹிதாயத் வழி காட்டிய பிறகு எங்களுடைய இதயங்களை நேர்வழியிலிருந்து தடம் புரள வைத்து விடாத ரப்பே என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறானா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள்? இன்ன குலூபுல் இபாதி பைன இஸ்பஐனி மின் அஸாபி ரஹ்மான் யுகல்லிபுஹா கைஃப யஷா. அடியார்களுடைய, மனிதர்களுடைய உள்ளங்கள் ரஹ்மானுடைய இரண்டு விரல்களுக்கு இடையிலே இருக்கு. அவன் எப்படி வேண்டாமாலும் செய்வாத திருப்புவான். எனவே தான் அல்லாஹ்விடத்தில் எந்த நேரமும் யா அல்லாஹ் என்னை நேரான வழியில் நிலைத்திருக்க வைப்பாயாக துவா செய்துட்டே இருக்கணும். அது தான் நம்ம ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு ரக்கத்திலும் துவா செய்யறோம். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான வழியை காட்டு. நேரான வழி தானே இருக்கிறோம், நேரான வழி தானே இருக்கிறோம், அதானே தொட வந்து இருக்கிறோம், எல்லாமே நேரம். அப்ப என்ன, நேரான வழியில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு தொழுகையிலையும் ஒவ்வொரு ரக்காத்திலையும் அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவில் இருக்கக்கூடிய ஈயாக்க நஅபுது வையாக்க நஸ்தஈனோடு இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான வழியை காண்பி என்று மாறி மாறி கேட்டுக்கொண்டிருக்கணும். எதற்காக? எந்த நேரமும் நம்முடைய ஈமானுக்கு ஆபத்து வரலாம், நம்முடைய கொள்கைக்கு ஆபத்து நிகழலாம். எனவே நாம் மிகவும் உஷாராக இருக்கிறோம். நம்முடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி நாம் எந்த நேரமும் அந்த சிந்தனையோடு இருக்கணும். எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி துஆ செஞ்சிருக்கிறாங்க. என்ன? அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டுபவனே என்னுடைய உள்ளத்தை ஈமானில் நிலை பெற வைப்பாயாக, நிலைத்திருக்க செய்வாயாக. ரசூல் கேட்கிறாங்க, துஆ கற்றுக் கொடுக்கிறாங்க. நாம எவ்வளவு கேட்கணும்? என்னைக்கா கேட்டிருக்கோமா? அன்பிற்குரித்தார்களே, அல்லாஹ் இந்த நியமத், இஸ்லாம் என்ற நியமத்தை நமக்கு கொடுத்தான் பாத்தீங்களா?
இந்த நியமத்தை பெறுவதற்காக வேண்டி நாம் என்ன அர்ப்பணிப்புகள் செய்தோம் சொல்லுங்க பாப்போம். சஹாபா பெருமக்கள் இந்த கொள்கை பெறுவதற்காக, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் வாழ்வதற்காக, நடை பயில்வதற்காக எத்தனை எத்தனை தியாகம் செய்தார்கள். உயிர் தியாகம் செய்தாங்க, பொருள் தியாகம் செய்தாங்க. இறுதியாக தான் பிறந்து வளர்ந்த அந்த ஊரை விட்டு வெளியேறி ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு போனாங்களா இல்லையா? இவ்வளவு ஸ்ட்ரகிள், இவ்வளவு போராட்டம் எதற்காக? ஈமானுக்காகத்தானே, அந்த இஸ்லாத்திற்காகத்தானே. அந்த இஸ்லாத்திற்காக நாம் என்ன தியாகம் பண்ணினோம், நாம் என்ன செய்தோம், அதை பற்றி சிந்தித்து பார்த்திருக்கோமா? இலவசமா கிடைச்சிருச்சு, ஏதோ முஸ்லிம் குடும்பத்தில் பிறந்து விட்டோம், முஸ்லிம்களுடைய பெயர்களை வைத்துக் கொண்டோம், நம்மை முஸ்லிம்களை நாம் அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இஸ்லாத்தை நாம் விளங்கி புரிந்து அதை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கிறோம் என்றால் பெரும்பாலும் இல்லை. We are Muslim by birth. பிறப்பால் நாம் முஸ்லிமே தவிர உண்மையிலே நாம் முஸ்லிமான கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு முஸ்லிம் குடும்பத்தில் பிறந்து விட்டால் ஒருபோதும் ஒருவர் முஸ்லிமாக ஆக முடியாது. அப்படியானால் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் முஸ்லிமா இருக்கணுமா இல்லையா? முஸ்லிமா இல்லையே, அல்லாஹ் கண் முன்னால் அழிக்கிறானே, அப்படித்தானே? அப்போ பிறப்பால் யாரும் முஸ்லிமாக ஆக முடியாது. படைத்த ரப்பை, இஸ்லாமிய மார்க்கத்தை இதை தெரிந்து வாழக்கூடியவன் தான் உண்மையான முஸ்லிமாக இருக்க முடியும். எனவே அன்பிற்குரித்தார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறிது காலம் இந்த உலகத்தில் வாழ வைக்கப் போகிறான். அந்த வாழ்நாட்களை வீணடித்து விடாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஸ்லிமாக வாழ வேண்டும், முஸ்லிமாக இறக்க வேண்டும் சொன்னாங்க பாத்தீங்களா? அதற்காக நாம் என்ன செஞ்சோம்? இஸ்லாத்தை பத்தி தெரிஞ்சிருக்கிறோமா சொல்லுங்க? இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி தெரிந்திருக்கோமா? இஸ்லாம் என்றால் குர்ஆன் படிச்சிரு. இஸ்லாம் எங்க இருக்கு? குர்ஆனிலும் ஹதீஸிலும் இருக்கு. பல்வேறு விஷயங்களை பார்ப்பதற்கு நேரம் காலம் இருக்கு. அல்லாஹ்வுடைய மெசேஜ் திருமறை குர்ஆன், அதை பார்க்கறதுக்கு நேரம் இருக்கா? கையில மொபைல் வச்சிருப்போம், எந்த மெசேஜ் வராவிட்டாலும் ஏதாவது மெசேஜ் வந்திருக்கான்னு தடவிங்க, பாக்குறீங்க, பாக்குறீங்களா இல்லையா? ஒரு மெசேஜ் வர போறது கிடையாது. வந்துச்சா வந்துச்சா ஏதாவது வந்திருக்கா பாரு பாரு பார்த்துட்டு இருக்கீங்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மெசேஜ் இருக்க, அந்த மெசேஜ் எத்தனை பேர் பார்த்தோம்? திருமறை குர்ஆன் வெறும் அரபியில் ஓதுவது மட்டுமல்ல, நம்ம நிறைய பார்க்கிறோம். ஜும்மால வரக்கூடிய சகோதரர்கள் திருமறை குர்ஆன் மொபைல் மூலமாகவும் முஸ்ஹப் மூலமாக ஓதிக்கொண்டு தான் இருக்கிறோம். திருமறை குர்ஆன் இறக்கப்படும் இதற்காக அல்ல, லியத்தப்பரு ஆயாத்திஹி, அவருடைய வசனங்கள் சிந்திக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன் இறக்கிறான். எனவே அன்பிற்குரியவர்களே, நேரம் காலத்தை கருதி நாம் திருமறை குர்ஆன் கையில எடுங்க, எடுங்க. அல் இஸ்லாம் என்ன சொல்லப்பட்டிருக்கு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறை படிங்க, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நம்மளை கொண்டு கபர்ல வச்ச உடனேயே இந்த கேள்வி, இந்த மூணு கேள்வி தானே வரும். நீட் எக்ஸாமா எந்த எக்ஸாமோ, நமக்கு மறுமைக்கு போறக்கூடிய நீட் எக்ஸாம் என்ன தெரியுமா? கபர்ல மூணே மூணு கேள்வி தானே. மன் ரப்புக்க, மன் நபியுக்க, மா தீனுக்க. இந்த மூணு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா?
இஸ்லாத்தினுடைய அடிப்படை விஷயம் தெரிஞ்சிருக்கோமா? யோசனை பண்ணி பாருங்க. நம்ம ரப்பு யார் எப்படி தெரியும்? ரப்ப பார்த்திருக்கோமா? பார்க்கல இல்ல. அந்த ரப்பு யார், அவன் எப்படிப்பட்டவன் என்பதை திருமறை குர்ஆன் மூலமாகத்தான் நமக்கு தெரிய வரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 1/3 குர்ஆன்ல தன்னை அறிமுகப்படுத்துகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனுடைய 1/3 தான் யார் என்பதை வெளிப்படுத்துகிறான். ஏன் அல்லாஹ் பார்க்கல, அவருடைய பண்புகளை சொல்லி காட்டுறான், அவருடைய அஸ்மாக்களை சொல்லி காட்டுறான். பார்த்திருக்கோமா? அதை பார்த்தா தானே என்னோட ரப்பு யாருன்னு சொல்ல முடியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூல் அல்லாஹ் எப்படி அறிமுகப்படுத்துறாங்க பார்த்திருக்கோமா? இல்ல. இஸ்லாமிய வார்த்தை கேள்விப்பட்டிருக்கோமே, சொல்ல முடியுமா? எதுவுமே இல்லாம என்ன பதில் சொல்ல போறோம்? என்ன அன்பிற்குரித்தார்களே, காலம் கடந்து விட்டது, பரவாயில்லை. கண் மூடுவதற்கு முன்பாக அல்லாஹ் யார், அல்லாஹ்வுடைய மார்க்கம் எது, அல்லாஹ்வுடைய ரசூல் யார் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொண்டு அதனுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து வாழும் பொழுது உண்மையாக முஸ்லிமாக அல்லாஹ்விடத்தில் நாம் கருதப்படுவோம். அப்படிப்பட்ட ஒரு நல்லதொரு நிலையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இங்கு வருக எல்லா முஸ்லிம்களுக்கும் தந்திரள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த ஜும்மாவுடைய முதற்கட்ட உரையை நான் நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸலவாத்துல்லாஹி வஸ்ஸலாமுஹு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மைன். அம்மா பஅத். அன்பிற்குரித்தான சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கையில் நாம் எத்தனையோ வெற்றிகளை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். தேர்வில் வெற்றி பெற வேண்டும், வியாபாரத்தில் வெற்றி பெற வேண்டும், நாம் செய்யக்கூடிய தொழில் வெற்றி பெற வேண்டும் என்ற வெற்றியை நோக்கி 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 ஓடிட்டு இருக்கிறோம். இந்த வெற்றி எல்லாம் தற்காலிகமானவை, நிரந்தரமானவை அல்ல. இப்ப கூட என்ன இருக்கு, பிள்ளைகளுக்கு எக்ஸாம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதற்காக வேண்டி உரையை சுருக்கி சொல்லக்கூடிய நிலைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறோம். எதற்காக வேண்டி? அந்த குழந்தைகள் படிக்கணும், வெற்றி பெறணும். ஓகே, இல்லைன்னு சொல்லல. ஆனால் உண்மையான வெற்றி எது? திருமறை குர்ஆன் நம்ம எடுத்து பார்க்க சொல்றோமா இல்லையா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உண்மையான வெற்றி எதுன்னு சொல்லி காட்டுறான். ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வ உத்ஹிலல் ஜன்ன ஃபக்த் ஃபாஸ். யார் நரகத்திலிருந்து காப்பாற்றப்பட்டு சொர்க்கத்தில் நுழைந்து விடுகிறானோ அவன் தான் வெற்றி அடைந்தான். அல்லாஹ் சொல்லுகிறான், நான் சொல்லவில்லை. நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். உண்மையான வெற்றி என்ன தெரியுமா? மறுமையில் பெறக்கூடிய வெற்றி. என்ன வெற்றி? நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும், சொர்க்கத்துக்கு போய் சேர வேண்டும். இதுதான் உண்மையான வெற்றி. அந்த உண்மையான வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய தளம் களம் இந்த உலகம்தான். மறுமையில வெற்றியா தோல்வி எங்க தீர்மானிக்கணும்? இந்த உலகத்தில் இங்கதான் அமல் செய்ய முடியும். மௌத்தா போன பிறகு எந்த அமலும் செய்ய மாட்டோம். எனவே ரொம்ப கவனமாக இருக்கணும். மறுமையில் வெற்றி பெறுவதற்காக வேண்டி இந்த உலகத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த உலகத்தை பயன்படுத்தி, இந்த உலகம் என்பது ஒரு எக்ஸாம் ஹால் தான், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, ரிசல்ட் அங்க கிடைக்கும். எனவே இந்த உலகத்தில் வாழும்போது உலக மாயையில் மூழ்கி உலக வெற்றிகளை மட்டுமே இலக்காக கொண்டு செயல்படாமல் மறுமையுடைய சிந்தனையோடு நாம் செயல்படணும். நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் மறுமையில் எனக்கு பலன் தருமா, அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படுமா என்பதை பார்த்து பார்த்து இந்த உலகத்தில் நாம் வாழ்க்கை நடத்த வேண்டும். இந்த உலகத்தினுடைய ஆசாபாசத்தை பொறுத்தவரை ஒரு மோட்டலை போலத்தான். சென்னைக்கு போறோம், இடையில ஒரு மோட்டல் இருக்கு, நல்ல ராகத்தா இருக்கு, அங்கே இருப்போமா? இருக்க மாட்டோம். நம்ம செல்லக்கூடியதுக்கு போய் செல்ல போறோம், அப்படித்தானே? அதே போல இந்த உலகம் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியும் காட்டுறாங்க. மாலி வலி துன்யா, எனக்கு இந்த உலகத்துக்கு என்ன சம்பந்தம், நான் ஒரு வழி போக்கன போல இந்த உலகத்துல கடந்து போவேன்ங்கிறாங்க. எனவே அன்பிற்குரித்தானவர்களே, இந்த உலகத்து விஷயங்களை மட்டும் மூழ்கி மறுமையை நாம் மறந்து வாழ்ந்து விடக்கூடாது. நாம் முஸ்லிமாக மௌத்தாகி அல்லாஹ்விடத்தில் சொர்க்கம் செல்லக்கூடிய நிலைக்கு தள்ளப்படணும். அங்க போய் செல்லணும். அதுதான் நம்முடைய ஆம்பிஷன், அதுதான் வெற்றி என்று குர்ஆன் சொல்லுகிறது. நரகத்தில் விடுபடணும், சொர்க்கத்துக்கு போகணும். அதுக்கு என்ன வழி? அதுக்கு என்ன வழி? அதுவும் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. என்ன சொல்லுது? வமை யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா. யார் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டாரோ அவர் வெற்றின்னு, வெறும் வெற்றின்னு சொல்லல, ஃபாஸ ஃபௌஸன் அதீமா, மகத்தான வெற்றி அடைந்து விட்டார். எங்க வெற்றி இருக்கு அப்போ? அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு வாழ்வதில் தான் மகத்தான வெற்றி என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகிறான். எனவே அல்லாஹுடைய ஆணைகள் என்ன, கட்டளைகள் என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கமாண்ட்ஸ் என்ன, இது தெரிஞ்சாதானே கட்டுப்பட முடியும். அல்லாஹுடைய ஏவல் கட்டளைகள், ரசூலுடைய கட்டளைகள் என்னன்னு தெரிஞ்சாதானே கட்டுப்பட முடியும். அது என்னன்னு தெரியாம இருந்தா எப்படி நம்மால் கட்டுப்பட முடியும்? யோசனை பண்ணி பாருங்க, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. எனவே அன்பிற்குரித்தானவர்களே, அல்லாஹ்வுடைய கட்டளைகள் குர்ஆன்ல இருக்கு, ரசூலுடைய கட்டளைகள் ஹதீஸ்ல இருக்கு. எனவே குர்ஆனையும் ஹதீஸனுடைய கைகள் எடுத்துக்கொண்டு நாம் செயல்பட்டுமேயானால் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு மகத்தான ஒரு வாய்ப்பு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன் மூலமாக நமக்கு வழங்கியிருக்கிறான். அப்படிப்பட்ட மகத்தான வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரும் ஆக்க வேண்டும் கேட்டுக்கொண்டு இந்த ஜும்மாவுடைய உரை நிறைவு செய்கிறேன். இன்னல்லாஹ் யஅமுருக்கும் பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர் வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். உத்குருல்லாஹ யத்குருக்கும் வதுஊஹு யஸ்தஜிப் லக்கும் வல திக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன். கூமு இலஸ் ஸலாஹ்.